அவரே இவனை பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டாரு. நானும் பல தடவை சொல்லிட்டேன். அப்புறம் இவன் மட்டும் எந்த உரிமையில அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்கான்? இவன் அவருக்கு பிள்ளையே இல்ல.
எப்படி இல்லைன்னு ஆயிடும்? ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ண, அதுக்காக இப்ப பார்த்து நேரம் பார்த்து இப்படி நீங்க பழி வாங்குறீங்களே, இது தப்பா தெரியலமா உங்களுக்கு?
அண்ணா, கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணா.
என் அப்பாவுக்கு பண்ண வேண்டிய காரியத்தை பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க, நான் எப்படி பொறுமையா இருக்க முடியும்?
இங்க பாருங்க, மாப்பிள்ளைக்கும் தான் உங்க எல்லார் மேலயும் கோவம் இருந்தது. எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இங்க வந்து நிக்கல. அதே மாதிரி உங்க கோவத்தை குறைச்சிக்கிட்டாதான் என்ன?
நான் சொன்னதுல எந்த மாற்றமும் இல்ல. நான் சொன்னது சொன்னதுதான்.
இதெல்லாம் தப்புமா, முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
போற மனுஷன் சந்தோஷமா போக வேணாமா? கொஞ்சம் யோசிச்சு முடிவெடுங்க.
உலகத்துல எங்கேயுமே நடக்காத அநியாயமெல்லாம் இந்த வீட்டுல தான் நடக்குங்க. முதல்ல பையனை துரத்தி விட்டாங்க, அப்புறம் மருமகளை துரத்தி விட்டாங்க, இதோ இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேர புள்ளைய துரத்தி விட்டுட்டாங்க. இப்போ பையனை அப்பாவுக்கு கொள்ளி வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
இது எங்க வீட்டு விஷயம். வர்றவங்க போறவங்கெல்லாம் எங்க வீட்டு விஷயத்துல கருத்து சொல்றதுக்கு எந்த அதிகாரமும் இல்ல.
அம்மா, பிள்ளைங்க என்னதான் தப்பு பண்ணிருந்தாலும் இந்த மாதிரி நேரத்துல கோவப்படக்கூடாதுமா, மன்னிச்சுதான் ஆகணும்.
ம், ஆமாம்மா.
அதாம்மா நல்ல மனசு.
எத்தனை தடவை சொல்றேன், உங்க யாருக்குமே புரியலையா? இவன் எங்க பையனே இல்ல.
அப்ப இந்த உடம்புல ஓடுற ரத்தம் உங்களுக்கு தானே, இவர் தானே? அது தெரிஞ்சுதான் இப்படி பேசுறீங்களா? உங்களுக்கு டூ மச்சா இல்ல?
கோபி, இருங்க இருங்க. அம்மா, நீங்களும் கொஞ்சம் நிதானமா யோசிங்க. நடக்க வேண்டிய சடங்கெல்லாம் சரியா நடக்க வேண்டாமா? மற்றதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம்.
பேசுறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அவர் என்கிட்ட கேட்டதை நான் நடத்தி கொடுப்பேன், அவ்வளவுதான்.
அம்மா, நீங்க கொடுக்கறது கோபிக்கு எவ்வளவு பெரிய தண்டனையா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கம்மா.
யாருக்கும் தண்டனை எல்லாம் நான் கொடுக்கல. என் புருஷனோட கடைசி ஆசைய நான் நிறைவேற்ற போறேன், அவ்வளவுதான்.
பாட்டி, பிடிவாதம் படிக்காதீங்க பாட்டி. அவர் தானே புள்ள, அவர் இந்த சடங்கெல்லாம் பண்ணிட்டு போட்டும் பாட்டி.
பாட்டி, ப்ளீஸ் கொஞ்சம் நிதானமா இருங்க.
யார் என்ன சொன்னாலும் சரி, ஏன் முடிவுல எந்த மாற்றமும் இல்ல.